ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இரநூறு முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வா நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூறு முட்டை ரெண்டு மிஷினை பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா நார்மல் பிளேவுட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டபுள் சைடு மைக்கால நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடு மைக்கா ஓட்டினது. இது நார்மல் பிளேவுட்டில் பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
அதுதான்
அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குலையுமே எக்ஸ்எம் எயிட்டீன் கண்ட்ரோலரு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுமாதிரி டுவெண்ட்டி ஆம்ஸு எம்சிபி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சேம் அதே தான். இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா இதில் மைக்கா ஓட்டியிருக்கோம், அதில் நார்மல் பிளேவுட்டில் பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணது. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா இதிலே உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். உங்களுக்கு ஃபேனுக்கு, ஹீட்டருக்கு, அப் அண்ட் டவுனுக்கு, உங்களுக்கு ஈரப்பதத்துக்குள்ளது வெட்டுன்றது எல்லாமே உங்களுக்கு எதனா ஃபால்ட்டுனா உங்களுக்கு அலாரம் அடித்து காட்டி கொடுத்துரும். இப்போ உங்களுக்கு அந்த மிஷினில் அலாரம் அடிச்சிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு அதிலே அலாரம் அடித்து காட்டி கொடுத்துரும். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு மைக்கால் நம்ம ரெடி பண்ணி நம்ம அலுமினியம் பீடிங்கு க சைட்லலாம் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். டபுள் சைடுமே மைக்கா தான், உள்ளேயும் மைக்கா வெளியிலையும் மைக்கா, சென்டரில் ப்ளைவுட் வச்சு கவர் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது நார்மல் ப்ளைவுட்டில் நம்ம பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். பெயிண்டட் பாடி இது. ஓகேங்களா? வாட்டர் ப்ரூஃப் தான், அதிலே நம்ம பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதுலேயும் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். அது பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக அந்த கேபினட்டை நம்ம கலட்டி மாட்டிக்கிற மாதிரி தான் நம்ம எல்லா ஒயரிங் கனெக்ஷனும் இதிலேயே நம்ம கொடுத்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். சப்போஸ் எதுனா ஃபால்ட்டு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு அந்த ஜாக்கை மட்டும் கழட்டி விட்டு இந்த மொத்த கேபினட்டையும் நீங்கள் கழட்டிக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி தான் உங்களுக்கு மொத்த பாக்ஸையும் கழட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது நீங்கள் இதை மட்டும் நீங்கள் சப்போஸ் எதுனா ஃபால்ட்டுனா இதை மட்டும் நீங்கள் தனியாக இந்த கேபினெட்டை மட்டும் நீங்கள் கழட்டி அனுப்பிச்சிடலாம். இதில் உங்களுக்கு தனியாகவே வந்துடும். இது மாதிரி தான் நம்ம ஒயரிங் செட்டப் ஃபுல்லாக இதிலே நம்ம பண்ணி கொடுத்துருப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நம்ம வாரண்டி கொடுத்துருவோம். அது மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம்.
நேரில் பேசி
இந்த செட்டப் பாக்ஸுக்கு ஒன் இயர் வாரண்டி, இந்த கண்ட்ரோலர் செட்டப்புக்கு ஒன் இயர் வாரண்டி வந்துடும். பாக்கி எல்லா திங்ஸுக்கும் நம்ம ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். மோட்ரு, ஃபேனு, உங்களுக்கு ஹீட்ரு எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் வாரண்டி வந்துடும். உள்ளே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம காமிக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு டபுள் சைடு மைக்கால் உள்ளதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பெயிண்டட் பாடி பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டில்ட்டிங்க்கு நம்ம கான்செப்டில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ஹேச்சிங்குள்ளே ட்ரே உங்களுக்கு பதினெட்டு நாள் வரைக்கும் தான் நீங்கள் மேலே வச்சுக்கணும். பதினெட்டு நாளைக்கு அப்புறம் கீழே மாற்றிக்கிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது காடை முட்டைக்காண்டி உள்ளது நம்ம கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் உள்ள கஸ்டமரே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி நீங்கள் இதில் காடை முட்டை ஒரு அட்டையில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு முட்டை வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். மொத்தம் இந்த ரேக்குக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி எண்பத்தஞ்சு முட்டை வச்சுக்கலாம். மொத்தம் ரெண்டு ரேக்கையும் சேர்த்து ஐநூற்றி எழுபது காடை முட்டை வச்சுக்கலாம். இல்லை நம்ம கோழிக்கு யூஸ் பண்ணுறோன்னா நீங்கள் கோழி முட்டை ட்ரே இதில் நீங்கள் மாற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மொதல் ட்ரே நம்ம எல்லாமே ரிமூவபிள் டைப்பில் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
நீங்கள் ஜஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு நீங்கள் கோழி முட்டை ட்ரே வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் சப்போஸ் கோழி முட்டை ட்ரேனா இந்த மாதிரி ட்ரே உங்களுக்கு வந்துடும் மொத்தமாக. இதில் பார்த்தீங்கன்னா நூறு முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் கோழினா. ஜஸ்ட் இந்த ட்ரே எடுத்துகிட்டு நீங்கள் இந்த ட்ரே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு கோழிக்கு வேணாலும் கோழிக்கு, இல்லை காடைக்கு வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் பர்பஸாக. அது பார்த்தீங்கன்னா இது ஹேச்சிங் ட்ரே. ஓகேங்களா? காடை முட்டையாக இருந்தால் இதில் பார்த்தீங்கன்னா முந்நூறு முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். கோழி முட்டையாக இருந்தால் நீங்கள் நூறு முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி உள்ள மாடலு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மிஸ்ட் மேக்கரு நான் உங்களுக்கு ஈரப்பதத்துக்காண்டி உள்ள மிஸ்ட் மேக்கரு நம்ம கொடுத்துருக்கோம். உள்ளே உங்களுக்கு ஆவி மாதிரி போடுறது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரே உங்களுக்கு பேக் சைடு காஞ்சிட்டு இருக்குது. இது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிக்கும். உங்களுக்கு கரெக்டாக அந்த சுவிட்சில் டச் ஆனோடனே உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி உங்களுக்கு டில்ட் ஆகி நின்றும். நினைக்கிறேன். உங்களுக்கு பேக் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிறது தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வாரம் உங்களுக்கு இரநூறு முட்டை தான் உங்களுக்கு காடை முட்டை கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இரநூறு முட்டை வச்சு மட்டும் வச்சுட்டு நீங்கள் டேட் நோட் பண்ணிட்டு கரெக்டாக பதினெட்டு நாளைக்கு அப்புறம் அந்த ஹேச்சிங் ட்ரேல எடுத்து வச்சு நீங்கள் ஹேட்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். பேட்ச் பேட்சாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் ரெண்டு ஃபேனை யூஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலஞ்சு ஃபேனில் ரெண்டு ஃபேனு, ஒன்று பார்த்தீங்கன்னா கீழ் போர்ஷனில் ரெடி பண்ணியிருக்கோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டாப் போர்ஷனில் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பல்ப்லையும் ரன் ஆகும், உங்களுக்கு ஹீட்டர்லையும் ரன் ஆகும். இப்போ நான் வீடியோக்காண்டி தான் உங்களுக்கு பல்ப் போட்டிருக்கேன். நீங்கள் பல்ப் போட தேவையில்ல. எப்போ உங்களுக்கு ஹீ ஃபேனுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு ஹீட்ரு. ஹீட்ரு எப்போ ஃபெயிலியர் ஆகுதோ அப்போ மட்டும் நீங்கள் பல்ப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு அலாரம் அடிக்குதுல்ல, அதே மாதிரி தான் உங்களுக்கு சப்போஸ் எதுனா ஃபால்ட்டுனா உங்களுக்கு அலாரம் அடிக்கும். அதில் நீங்கள் இதில் உங்களுக்கு ஹீட்ரு ஒன்று ஹீட்ரு டூன்ட்டு உங்களுக்கு காட்டும். அதில் நீங்கள் பார்த்து நீங்கள் சப்போஸ் ஹீட்டர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்கள் அந்த டயத்தில் மட்டும் நீங்கள் பல்ப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆனால் உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேனு டாப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எப்போ உங்களுக்கு ஓவர் ஹீட் ஆகுதோ அப்போ மட்டும்தான் ஓடும். ஏன் நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் அந்த ஃபேன் மட்டும் ஓட மாட்டேங்குது அப்படின்னா, அது எப்போ ஓவர் ஹீட் ஆகுதோ அப்போ மட்டும்தான் அந்த ஃபேனு ஓடும். அந்த டயத்தில் ஓடும்போது தான் உங்களுக்கு ஹீட்டை ஃபுல்லாக வெளில தள்ளிடும். ஓவர் ஹீட் ஆனால் மட்டும்தான் ஓடும், மற்ற டயத்தில் ஓடாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி நம்ம மிஸ்ட் மேக்கரு கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஆவி மாதிரி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி தான் உங்களுக்கு ஈரப்பதத்தை ஸ்ப்ரே பண்ணி உங்களுக்கு ஈரப்பதத்தை உங்களுக்கு பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மேலே டேங்க் மாதிரி செட் பண்ணியிருக்கோம், ஏழு லிட்டர் டேங்க்கு. அது வழியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் கனெக்ஷன் மூலமாக உங்களுக்கு உள்ளே போயிட்டு உங்களுக்கு வாட்ரு ஃபுல்லாகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட் வால்வு போட்டு உங்களுக்கு வாட்ரு இந்த லெவல்லே உங்களுக்கு மெயின்டைன் ஆகிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த லெவல்லே தான் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இதுக்கு மேலே உங்களுக்கு வாட்ரு ஃபுல்லாகாது.
அதை எல்லாமே உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு அனுப்புவோம். கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி பேக் சைடும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஃப்ரண்ட் சைடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிக்கும். அது மாதிரி இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிமிட் சுவிட்சு கனெக்ஷனோட தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இப்போ அந்த அந்த போல்டில் உங்களுக்கு டச் ஆகி நிற்கிற தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்தோடனே இந்த சுவிட்சில் டச் ஆகி உங்களுக்கு ஸ்டாப் ஆகிக்கும். கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி உங்களுக்கு டில்ட் ஆகி முடிச்சிடும். உங்களுக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட உங்களுக்கு ரிசல்ட்டு இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபேனுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். அது மாதிரி இந்த டில்ட்டிங்க்கு உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கு மோட்டருக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். அந்த லிமிட் சுவிட்சுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். உங்களுக்கு எல்லா ஸ்பேருக்குமே உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். அந்த கண்ட்ரோலர் பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி வந்துடும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு முட்டை எப்படி வைக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இப்போ இந்த மிஷினை நம்ம நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இல்லை மிஷினை இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எப்படி முட்டை வச்சுருக்கன்றதை நம்ம இப்போ உங்களுக்கு காமிக்கிறோம். உங்கள் பேக் சைடு டில்ட் ஆகிருக்கு, அதனால உங்களுக்கு இப்போ ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் பண்ணி காமிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை இது மாதிரி உங்களுக்கு ஒரு சைடு கூராகவும் இருக்கும், ஒரு சைடு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் எப்படி வைக்கணும்னா உங்களுக்கு ட்ரே இந்த மாதிரி தான் வரும். இந்த ட்ரேயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முட்டை ஒரு சைடு கூர்மையாக இருக்கும். இந்த கூர்மையான உள்ள சைடு அடியில் பார்த்து ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்த மாதிரி நீங்கள் முட்டை நீங்கள் இது மாதிரி தான் அடுக்கிக்கணும். ஓகேங்களா? முட்டை ஒரு சைடு கூராக இருக்கும், ஒரு சைடு ரவுண்டாக இருக்கும். ஏன்னா முட்டை நிறைய பேர் எப்படி வைக்கணும்னு கேட்குறீங்க, நிறைய பேர் இப்படி திருப்பி வச்சிடுறீங்க. நீங்கள் முட்டை வைக்கிறது இந்த ஷேப்பில் தான் நீங்கள் வைக்கணும். இதே காடை முட்டையாக இருந்தாலும் இதே டைப்பில் தான் வைக்கணும். கூர்மையான சைடு அடியிலையும் ரவுண்ட் ஷேப் மேலே பார்த்த மாதிரி தான் நீங்கள் முட்டை வைக்கணும். ஓகேங்களா? அப்படி வச்சா தான் உங்களுக்கு கரு பிடிக்கும், உங்களுக்கு ஹேச்சிங் ஆகும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினெட்டு நாள் வரைக்கும் தான் அதில் நீங்கள் வச்சுருக்கணும். காடை முட்டையாக இருந்தால் பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு டில்ட்டிங்கில் இருக்கணும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நீங்கள் முட்டையை எடுத்து இதில் நீங்கள் ஹேட்ச் பண்ணிக்கணும். இந்த ட்ரேயில் வச்சு நீங்கள் ஹேட்ச் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த ட்ரே நம்ம கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் நார்மலாக இதில் ஒரு காட்டன் டவல் வச்சுட்டு நீங்கள் முட்டையை இந்த மாதிரி நீங்கள் வச்சு அடிக்கிற வேண்டியதான். ஓகேங்களா? பதினெட்டு நாள் வரைக்கும் நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பத்து பத்து முட்டையாக வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு இரநூறு கிடைக்குது, உங்களுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ முட்டை கிடைக்குதோ பேட்ச் நோட் பண்ணிட்டு இந்த முட்டையில் நீங்கள் டேட் நோட் பண்ணிட்டு நீங்கள் இதில் வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். இதே கோழி முட்டையாக இருந்தால் பதினெட்டு நாள் வரைக்கும் மேலே டில்ட்டிங்கில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டில்ட்டிங்கில் எதுக்கு இருக்கும்னா உங்களுக்கு அப்போ தான் கரு உங்களுக்கு வளரும். ஓகேங்களா? அதனால தான் பதினெட்டு நாள் கழிச்சு நீங்கள் கடைசி மூணு நாள் பார்த்தீங்கன்னா கீழே வச்சிடணும். அதே வாத்து முட்டையாக இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் மேலே இருக்கணும், கடைசி மூணு நாள் கீழே இருக்கணும். வாத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தெட்டு நாள், கோழிக்கு இருபத்தொரு நாள். கடைசி எல்லா முட்டையும் கடைசி மூணு நாளைக்கு முன்னாடி நீங்கள் கீழே வச்சு ஆட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்து நீங்கள் கணக்கு பண்ணி எந்த வா என்ன முட்டை வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. உள்ள டபுள் சைடு மைக்கால் உள்ளதை நம்ம இப்போ பார்த்து முடிச்சாச்சு. சேம் அதே கான்செப்டில் உள்ளதான் அந்த மிஷினும். உங்களுக்கு இதில் என்ன டிஃப்ரெண்ட்னா மைக்கா தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? பாக்கி எல்லாமே திங்ஸு எல்லாமே ஒரே மாதிரி தான். இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது முட்டைக்குள்ள மிஷினு.
இதுக்கும் சேம் இதே டைப்பு ஹெ ஹெவி கண்ட்ரோலர் தான் போட்டிருப்போம். சேம் அதே மாதிரி வாட்டர் டேங்க்கு எல்லா செட்டப்புமே அதே தான் உங்களுக்கு. இது அறுபது, இது இரநூறு, இது நூறு முட்டைக்குள்ளது. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரே டைப்பில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நூறு முட்டை தான். இதுக்கும் அது இந்த ஐயாயிரம் முட்டைக்கு யூஸ் பண்ணுற கண்ட்ரோலர் தான், எக்ஸ்எம் எயிட்டீன் கண்ட்ரோலர் தான் இதுக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். இது இரநூறு, இது அறுபது. எல்லாத்துக்குமே ஒரே குவாலிட்டி கண்ட்ரோலர் தான் போடுவோம். நீங்கள் நீங்கள் அறுபதுக்கு வாங்கினாலும் இதே கண்ட்ரோலர் தான், நீங்கள் ஐயாயிரம் முட்டைக்கு வாங்கினாலும் இதே கண்ட்ரோலர் தான் நம்ம போடுவோம். இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. எல்லாமே குவாலிட்டியாக தான் நம்ம பண்ணி கொடுக்குறது ஃபுல்லாகவே. சரிங்களா? அது மாதிரி நிறைய பேர் நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்டு நீங்கள் வீடியோவில் சொல்ல மாட்டேன்னு கேட்குறீங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு ரேட்டு இருக்கும். ஏன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது தான். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ரேட்டு இந்த இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். அடுத்த மாதம் ஏறலாம், இல்லை அடுத்த மாதம் கம்மியாகலாம் இதோட. அதனால நம்ம வீடியோவில் நம்ம ரேட்டு சொல்கிறது கிடையாது. நான் இதில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு மாதமும் ரேட்டு மாறிட்டே இருக்கும். அடுத்து இதே கான்செப்டில் உள்ளதான் இந்த டைப் இன்குபேட்டரும். இது இரநூறு முட்டை கோழி முட்டை வைக்கிற மாதிரி, இது ஐநூற்றி எழுபது காடை முட்டை வைக்கிறதுக்காண்டி கேட்டிருந்தாங்க. காடை முட்டைக்குள்ளது, இது இரநூறு கோழி முட்டைக்குள்ளது. சேம் ரெண்டுமே ஒரே கான்செப்ட் தான். அந்த ட்ரே மட்டும் மாறும், நெக்ஸ்ட்டு இந்த பிளேவுட் மாறும். இது டபுள் சைடு மைக்கா, இது நார்மல் பிளேவுட். சேம் அதிலே தான் கான்செப்டில் தான் இதே ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் நம்ம கழட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இது உங்கள் ஹேச்சிங் ட்ரே இந்த மாதிரி கொடுத்துருப்போம். இதில் நீங்கள் இந்த அட்டன் டைமில் இரநூறு முட்டையும் வச்சு ஹேட்ச் பண்ணுற மாதிரி ஹேச்சிங் ட்ரே கொடுத்தீங்கன்னா இதிலே நம்ம ரெண்டு ட்ரே வச்சு கொடுப்போம். இன்னும் கொஞ்சம் பாக்ஸ் ஹைட்டாக போகும், இன்னும் கொஞ்சம் பாக்ஸ் ஹைட்டாக வரும். இதிலே உங்களுக்கு ரெண்டு ஹேச்சிங் ட்ரே அட்டன் டைமில் நான் இரநூறு முட்டையும் வச்சு லோட் பண்ணுறோம்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இதில் நீங்கள் ரெண்டு ட்ரே வச்சு கேட்டாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சேம் அதே கான்செப்டில் தான் உங்களுக்கு அந்த வாட்டர் ஃப்ளோரிலேருந்து எல்லாமே மிஸ்ட் மேக்கர் கனெக்ட் மிஸ்ட் மேக்கரு உங்களுக்கு எல்லாமே செட்டப்பாகவே வந்துடும். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க இந்த டேங்க்லாம் கொடுப்பீங்கன்ட்டு. உங்களுக்கு டேங்க் மொத்தம் இப்போ வீடியோவில் பார்க்குற எல்லாமே உங்களுக்கு வந்துடும். டேங்க் செட்டப்பு, பைப் கனெக்ஷனு, அந்த ஃப்ளோட்டு, இந்த மிஸ்ட் மேக்கர் எல்லாமே சேர்ந்தே தான் வரும். இந்த ஹேச்சிங் ட்ரே எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதுலேயும் அதே மாதிரி தான் கோழி முட்டை நீங்கள் இதில் வைக்கிற மாதிரி தான் ட்ரே. நீங்கள் இதில் முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி. இது பதினெட்டு நாளைக்கு அப்புறம் நீங்கள் இந்த முட்டையை எடுத்து நீங்கள் ஹேச்சிங் ட்ரேயில் வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி. ஹை காய்ஸ், உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கலை, இப்போ நீங்கள் வேறு கம்பெனியில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கனாலும் அது மாதிரி ஒழுங்காக ஹேச்சிங் ரிசல்ட் இல்லாட்டி நம்ம மெத்தடுக்கு நம்ம மாற்றி கொடுத்து ஹேச்சிங் ரிசல்ட் இது பண்ணிடுவோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர் நம்பர் நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நம்ம இன்குபேட்டரை கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் இப்போ நான் என்ன தான் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தாலும் நீங்கள் நேர்லேயும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம மிஷினை கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் போய்ட்டு நேர்லையும் பார்த்து உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது, ஆச்சு எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்படி வாரண்டியெல்லாம் பார்க்குறோம் அப்படின்றத உங்களுக்கு ரெஸ்பான்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விருதுநகர் கஸ்டமருக்காண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். விருதுநகரில் உள்ள கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இரநூறு கோழி முட்டை வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் உள்ள கஸ்டமர் நம்ம காடைக்காண்டி கேட்டிருந்தாங்க. ஐநூற்றி எழுபது காடை முட்டை வைக்கிறது மாதிரி. உங்களுக்கு எப்படி தேவையோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எல்லாத்துலேயுமே இதே டைப் கண்ட்ரோலரு சேம் இதே கான்செப்டில் தான் எல்லா இன்குபேட்டருமே நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இதில் எந்த குவாலிட்டியுமே மாறாது. ஓகேங்களா? உங்களுக்கு ரிசல்ட்டு பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நம்ம வாரண்டியும் நம்ம கொடுத்துருவோம். ஓகே கைஸ், வேறு எதாவது டவுட்னா தான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.